நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட்ல அண்ணா உங்களுக்கும் உங்க தம்பி ரெயின்சனுக்கும் சண்டையா சண்டையா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. சண்டையெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. நாங்க பாருங்க 5 பேரும் ஒன்னா இருக்கிறோம். எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது. என்னோட பர்சனல் காரணத்துக்காக நான் வந்து பாத்தீங்கன்னா என்னோட சொந்த வீட்டை விட்டு வந்துட்டேன். என் தம்பி அங்கேயே இருக்காருங்க, வேற ஒண்ணும் கிடையாது. நாங்க 5 பேர் நின்று போட்டோ எடுத்தாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு தாய் வயித்துல பிறந்துட்டுங்க, சொந்தம் விட்டு போகுமா சொல்லுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா விருந்து எல்லாருமே சாப்பிட வச்சோம், நாங்களுமே சாப்பிட்டோம். விருந்துமே சூப்பரா தடபுடலாம் ரெடி பண்ணி கொடுத்தாங்க, சூப்பரா இருந்தாங்க டேஸ்ட்டுமே. அப்புறம் உட்காந்து எல்லாரும் ஃபேமிலி போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த போட்டோல வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரேம் போறதுக்காக என் தங்கச்சிட்ட கேட்டிருக்கேன், உனக்கெல்லாம் போட்டோஸ் நான் வாங்கிக்கலாம், நான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா சுத்தி போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க, கண்டிப்பா சுத்தி போட்டுருவோம். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்தா நம்ம சொந்தங்களை எல்லாத்தையும் எதுக்கு தெரியுமா கூப்பிடுறோம்? ஒருத்தருக்கு ஒருத்தர் மனஸ்தாபம் இருந்தா கூட நேர்ல பாத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த மனஸ்தாபம் எல்லாம் போயிட்டு ஒன்னாயிடுவாங்க. சோ அதுக்காக தான் சொந்த பந்தம் எல்லாத்தையுமே கூப்பிட்டு எப்பயுமே விசேஷம் வைக்கிறது. நம்ம சொந்தக்காரங்க வந்து விழாவுக்கு கூப்பிட்டா கண்டிப்பா போங்க, நேர்ல பாத்தீங்கன்னா எல்லாமே மனஸ்தாபம் தீந்துரும். ஓகே, பிரௌனிக்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு, ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நியூவா ஒரு ஆஃபர் லான்ச் பண்ணிருக்கேங்க, ஒரு பாக்ஸ் 500 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். சோ பிரௌனி ஆர்டர்ஸ்க்கு எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கம்பெனி டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஓகே, இந்த வீடியோ மறக்காம ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. பை.